ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abirami Universal Code. நான் உங்கள் அபிராமி. நான் இந்த காணொளியை ரொம்ப நாளைக்கு அப்புறமா போட்டுட்ருக்கேன். அதுலேயும் ரொம்பவுமே ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசலாம்னு தான் இந்த வீடியோவே இன்னைக்கு பதிவிடுறேன். அதாவது உங்களுடைய விருப்பங்கள் நிஜமாகிறதுக்கு முன்னாடி Universe கிட்டேருந்து ஏழு ரகசியமான சைகைகள் காட்டப்படும். அதாவது நம்ம வாழ்க்கையில் சில நேரங்களில் எதையோ நாம் நினைச்சு கொண்டிருக்கிறோம். அப்படியே அந்த விஷயத்துக்கு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன சைகைகள் நம்மளை சுற்றி நடக்க ஆரம்பிக்கும். அது ஒரு கோஇன்சிடெண்ட்டாக இருக்காது. உங்களுடைய விருப்பம் நிஜமாகும் முன் Universe தரும் இரண்டு ஏழு ரகசிய சைகைகள் பற்றி தான் பேச போகிறோம். இந்த வீடியோவிலையும் நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக ரிப்பீட்டிங் நம்பர்ஸ். இதை நீங்கள் ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது ஏஞ்சல்ஸோட நம்பர்ஸ் தான். நீங்கள் அடிக்கடி கிளாக்லேயோ இல்லைன்னா உங்களுடைய ஃபோன் மூலமாகவோ சம்டைம்ஸ் ஏதாச்சும் ஒரு பில்ஸ் மூலமாகவோ இல்லையண்டா வெஹிக்கிள் நம்பர் பிளேட்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி ரிப்பீட்டடான நம்பர்ஸை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது ஒரு பெரிய சைன் அப்படின்னே அர்த்தம். இதுக்குரிய விளக்கமான வீடியோவை நான் பதிவேற்றிருக்கிறேன். அதில் போய் அதுக்குரிய அர்த்தங்களை தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த triple one double one double one O triple two triple three இப்படியான நம்பர்ஸ். அதாவது ட்ரிபிள் த்ரீயை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே Universe உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதாவது நீங்கள் பண்ணுற விஷயங்களுக்கு வந்து அது சப்போர்ட் பண்ணுது, ரெஸ்பான்ஸ் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த சைனையும் தாண்டி அடுத்த சைனுக்கு போவோம். ரெண்டாவது சைன், அதாவது சம்மந்தப்பட்ட சம்பவங்கள் மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நினைச்ச விஷயம் கிட்டத்தட்ட உடனே எங்கேயாவது கேட்குற மாதிரி இல்லை பார்க்குற மாதிரி. அதாவது ஒரு சோங்கை நீங்கள் பார்க்குறீங்கன்னு வைப்போம், அல்ல யோசிச்சுட்ருக்கிறீங்கன்னு வைப்போம், அது வேற எங்கேயோ ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஆனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு முன்னாடி அதை பற்றி நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, மைண்டில் ஓடி இருக்கும், கேட்டிருப்பீங்க, அதை வந்து நீங்கள் ஒரிஜினலாக கேட்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா யாரையாச்சும் பார்க்கணும் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. ஒரு கொஞ்ச நேரத்தில் கழித்து அவங்களே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, ஒரு உங்களை எதர்ச்சியாக மீட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான விஷயம். அதாவது இது Universe வந்து உங்கள் ஃப்ரீக்குவன்சிக்கு மச் பண்ணுறதுக்கான பெரிய ஒரு சைன் தான் இது. மூன்றாவது இன்டிடியூட்டிவ் ஃபீலிங்ஸ். அதாவது உள்ளுணர்ச்சி. வாழ்க்கையில் எந்தவுமே எந்த ஒரு சின்ன விஷயமுமே காரணம் இல்லாமல் ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு உள்ள ஃபீல் ஆகுறது. அதாவது எதுவுமே நடந்திருக்காது, அன்னைக்கு எதுவுமே நடந்தே இருக்காது, நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தோணி இருக்காது. ஆனால் ஏதாச்சும் ஒரு நல்ல ஃபீலிங்ஸ், நல்ல வைப்ரேஷன்ஸ் உங்களுடைய மனதுக்குள்ள ம மகிழ்ச்சியை தந்துட்டே இருக்கும், வந்து போயிட்டே இருக்கும். அதாவது ஒரு கட் ஃபீலிங்ஸ், அதாவது Universe உங்களுக்கு முன்னோட்டம் காட்டுறதுக்கான அறிகுறி தான் அது. நீங்கள் நினச்சிருக்கலாம், நீங்கள் ஒரு பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுற மாதிரி, அல்ல நீங்கள் ரன் பண்ணுறதுக்கும் யோசிச்சிருக்கலாம். அது ரன் பண்ணால் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே Universe வந்து உங்களுக்கு காட்டியிருக்கும். அந்த சந்தோஷப்பட்டீங்கன்னா அது நடந்துன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணுது. நாலாவது ட்ரீம் வித் க்ளூஸ். அதாவது நீ கனவுல உங்கள் ஆசையோட சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன ஹிண்ட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதாவது ஒரு கார் வாங்க நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னு வைங்க, அந்த கனவுல அதே மாதிரி கார்ஸ் வாங்குறதுக்குரிய கேஷோ செக்கோ எங்கேயாச்சும் ஒருத்தவங்க கிட்ட உங்களுக்கு வர மாதிரியும், அல்லது இந்த விஷயத்தை நம்ம பண்ணினா அதை அட்ராக்ட் பண்ணலாம் என்ற மாதிரியும் சின்ன சின்ன க்ளூஸ் வந்து உங்களுக்கு காட்ட ஆரம்பிக்கும். அது சப்கான்ஷியஸ் மைண்ட் உங்களை தயாராக்குற யூனிவர்ஸோட சிக்னல் தான் இந்த ட்ரீம்ஸ் வித் க்ளூஸ். அஞ்சாவது சடனான ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நீங்கள் நினைச்ச விஷயத்துக்கான வாய்ப்பு திடீர்னு வந்துடும். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, ரொம்ப பிரச்சனையை சந்திச்சிட்ருக்கீங்க, ஃபினான்ஷியலி ரொம்பவுமே டவுனாக இருக்கீங்க. ஆனால் இந்த யூனிவர்ஸை நம்பி, law of attraction, law of வைப்ரேஷன்ஸை நம்பி உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய லைஃப் பேட்டர்ன்ஸையும் நீங்கள் மாற்ற ஆரம்பிக்கும்போது உங்களுக்கு தேவையான விஷயத்தை அடைஞ்சு கொள்றதுக்காக Universe வந்து அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை திடீர் திடீர்னு க்ரியேட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கும். அது உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது Universe இப்போ தான் நேரம்னு உங்களுக்கு சொல்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இதனால தான் சடனான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்ககிட்ட வர ஆரம்பிக்கும். ஆறாவது ஃபீலிங் ஆஃப் அலைன்மெண்ட். உங்கள் வாழ்க்கையில் திடீர்னு எல்லாம் சரியாக அலைனாக ஆரம்பிக்கும். நினைச்ச வாழ்க்கை சரியாயிடும், நினைச்ச லைஃப் உங்களுக்கு சரியாயிடும், பிடிச்சவங்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ண வலிக்கிடுவீங்க, உங்கள் லைஃப்க்கு தேவையான விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுவீங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸை கெயின் பண்ணுவீங்க. எந்த ஒரு கெட்ட பாத்துக்கும் போகாமல் நல்ல ஒரு வழியில் நீங்கள் ட்ராவல் ஆகி நல்ல ஒரு ஃப்ரீக்குவென்சியோடு இருப்பீங்க. இப்படியான விஷயங்கள், அப்டாக்கிள்ஸ் எல்லாம் கம்மியாகும், மனசு ரொம்பவுமே லைட் வெயிட் ஆகும், எந்த ஒரு பாரத்தையும் நீங்கள் சுமக்கிற மாதிரி இருக்காது. இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இதுவுமே Universe-ஓட சைன் தான். ஏழாவது என்ன தெரியுமா? ரெண்டமான மெசேஜ் ஒரு சைன்ஸ். அதாவது எங்கேயாச்சும் நீங்கள் ஒரு போஸ்டர்ஸ் பார்க்கும்போதோ, இல்லையண்டா ஒரு பாடலை நீங்கள் கேட்கும்போதோ, ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷ்னலாக இருப்பீங்க, உட்காந்துட்ருப்பீங்க. அந்த டைமில் நல்ல ஒரு வைபான நல்ல ஒரு மோட்டிவேஷன் சாங்ஸ் கேட்டால் எப்படி ஒரு ஃபீலிங்ஸ் வரும் உங்களுக்குள்ளேயே. அப்படி ஒரு சாங்ஸ் கேட்கும்போது, புக்ஸை படிக்கும்போது, அல்லது புக்ஸ் வந்து கண்ணுக்கு பட்டுக்கிட்டு இருக்கும்போது, இல்லைன்னா சோஷியல் மீடியாவில் நிறைய போஸ்ட் வந்து உங்களுக்காகவே வர மாதிரி, இவைகளில் உங்கள் சுச்சுவேஷனுக்கு நேராக மேட்ச் ஆகும் வார்த்தைகள். டிப்ரெஷனில் இருந்தீங்கன்னு சொன்னால் டிப்ரெஷனுக்கு ஏற்ற மாதிரி எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, அதுக்கேற்ற மாதிரி வார்த்தைகள் வந்துட்டுருக்கும். இதே நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, அடுத்த கட்டத்துக்கு நான் ஏற்ற மாதிரி நகர்ந்து போயிட்டுருக்கீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்துட்டுருக்கும். உங்களோட டிரெக்ட்லி பேசுது, அதாவது Universe வந்து உங்களுடைய டைரக்டாக பேசுது போலவே உங்களுக்கு இதன் மூலமாக தோணிட்டுருக்கும். ஸோ யாரோ நம்ம மைண்டை கேப்ச் பண்ணிட்டாங்கடா அப்படின்ன மாதிரி இருக்கும். ஸோ அடுத்த முறை இப்படி ஒரு சயின்ஸை பார்த்தீங்கன்னா அதை இக்னோர் பண்ணாதீங்க. இது Universe உங்களுக்கு சொல்கிற ஒரு ரகசிய மெசேஜ் தான். உங்கள் ஆசை வரப்போகுது, ரெடியாகுங்க. நீங்கள் நினைச்ச வாழ்க்கையை, நினைச்ச விஷயத்த வாழ போகிறீங்க, அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க அப்படின்னு சொல்கிறது தான். நீங்கள் ரீசெண்டாக எந்த சைனை பார்த்தீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் விரும்புகிறத மனதில் வச்சுக்கோங்க, Universe அதை உங்களிடம் கொண்டு வரும். நம்பிக்கை தான் மிகப்பெரிய சக்தி. ஸோ இதை நீங்கள் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.